ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையே நடந்த மூணாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Rohit சர்மா வந்து 2 சிக்ஸ் அடிச்சிருப்பார். அந்த 2 சிக்ஸ் அடித்ததோடு மட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு சாதனையும் வந்து பண்ணியிருப்பார். ஒரு நாள் போட்டிகளில் இந்திய வீரர்கள் வரிசையில் பார்க்கும்போது Dhoni தான் வந்து அதிகமான சிக்ஸ் அடித்து முதல் இடத்துல இருந்தார். Dhoni வந்து 215 சிக்ஸ் அடிச்சிருந்தார். அந்த சாதனை வந்து Rohit சர்மா வந்து சமன் செஞ்சிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது ஒரு நாள் போட்டியில் வந்து யார் வந்து சிக்ஸ் அடித்து முன்னேறி போக போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா IPL போட்டி வேறு வந்து நெருங்கிட்டு இருக்கு. IPL போட்டியில் வந்து இது நாள் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தல Dhoni வந்து 175 போட்டிகளை விளையாண்டுருக்காரு. 4016 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. 20 50 அடிச்சிருக்காரு. 275 4 அடிச்சிருக்காரு. 186 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அந்த வகையில் Rohit சர்மா பார்த்தீங்க அப்படின்னா 173 போட்டிகளை விளையாண்டு 4493 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. 34 50 அடிச்சிருக்காரு. ஒரு சதம் அடிச்சிருக்காரு. 379 4 அடிச்சிருக்காரு. 184 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. IPL போட்டியில் சிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது Rohit சர்மாவோட Dhoni வந்து 2 சிக்ஸ் மட்டும்தான் கூடுதலாக வந்து அடிச்சிருக்காரு. 2019 நடக்க போகிற IPL போட்டியில் வந்து Dhoni யோட இந்த சாதனையை முறியடிப்பதற்கான வாய்ப்பு வந்து Rohit சர்மா கிட்ட இருக்குது. இன்னொரு புறம் வந்து Dhoni வந்து ஃபுல் ஃபார்மில் தான் இருக்காரு. ஸோ 2019 IPL போட்டி முடிவில் வந்து Dhoni அதிகமான சிக்ஸ் அடிச்சிருப்பாரா இல்லை வந்து Rohit சர்மா அதிகமான சிக்ஸ் அடிச்சிருக்காரா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ வந்து இந்த IPL போட்டியில் அதிக சிக்ஸ் அடித்த சாதனையில் வந்து Dhoni முன்னிலையில் வருவாரா இல்லை Rohit சர்மா முன்னிலையில் வருவாரா அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.